பஸ் வீராணம் வீராணம் போட்டு வீராணம் போட்டு ஐம்பது பஸ் வரும் ஐம்பது பஸ் வர தமிழ்நாடு முழுக்க திரட்டி கொண்டு வந்தாதான் அந்த நாற்காலியை போட முடியும் அண்ணன் நாற்காலி குறைச்சியை முதல்ல ரெண்டு லட்சம் நாற்காலி போதாதுடா

மாநாடு தெருவில் வந்து தமிழன் இருக்காங்க இந்த பக்கம் வந்து நம்ம வள்ளுவர் இருக்கார் ஆ சரிண்ணே எல்லாம் எழுதியாச்சு கடைசி முடிச்ச உடனே இந்த ஒரு படத்துல முதலாளிக்கு ஐந்நூறு வடை போட்டேன் ஐந்நூறு தோசை போட்டேன் எல்லாம் போட்டேன் கடலைப்பட்டி அது இல்ல மாதிரி அது மாதிரி அது மாதிரி எல்லாம் பேசியாச்சு லிஸ்ட்ட கொடுக்கிறாப்புல ரெண்டு கோடியும் எழுவத்தி நாலு லட்சம் மொத்தத்துல மொத்தத்துல மூணு கோடி மூணு கோடி எழுவது லட்சம் நான் மைல்டா லைட்டா மைல்டு அட்டாக்கு முத முதல்ல ஹார்ட் அட்டாக் எனக்கு வந்துச்சு நான் உட்கார்ந்து என் முகத்தை பார்த்து அப்ப நம்மள அண்ணன் நாங்க ரெண்டாவது சீட்டு முதல் சீட்ல ஒரு மூணு பேர் உட்காந்துருக்காங்க முக்கியமான ஆட்கள் தலைமை மேல உட்காந்துருக்காங்க வந்து திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்க அண்ணன் கண்டுக்கவே இல்லை அண்ணன் ஒரு புத்தகத்தை படிச்சுக்கிட்டு எங்க கூட ஜாலியா பேசிட்டு இருக்காங்க அவர் அங்கிருந்து திரும்பி ஏங்கிட்ட இஃப் யுவர் பிரதர் கம் டு அவர் அலையன்ஸ் வி வில் டேக் பகவான் ஆர்த்தி நூறாண்டு கால பழமையான நடுநிலையை மட்டுமே நான்காவது ஊடகம் சொல்லுது சொல்லுது நான் ஊடகத்தை பாராட்டமும் கையேந்தாமல் எங்களை நிக்கலாம் என்பதை ஊடகம் உறுதிப்படுத்தது இந்த மாதத்தினுடைய இந்த மூன்று மாதம் ஜனவரி பிப்ரவரி மார்ச் இந்த மூன்று மாதம் வரக்கூடிய மொத்த வருமானத்தையும் நான் இந்த தேர்தல் கணத்துக்கு செலவு பண்ணுவேன் ஈடி வருந்து பொதுவாவே வந்து அணில் கத்துவோம் அது ஏற்கனவே விசில் அடிக்கும் அது பொறிகடலையை கடிக்கிறதுக்கே அல்லாடும் இப்போ கூடுதலாக விசில கூட வாங்கி வச்சிருக்காங்க அது ஏற்கனவே விசில் அடிக்கும் விசில கொண்டு வாங்கி நான் தெரிஞ்சிருக்கு பாருங்க தேர்தலுக்கு விசில் அடிச்சா குஞ்சு எனக்கு விசில கொடு இவன் விவசாயத்தை காப்பா எனக்கு விவசாய கொடு அது சரியா கொடுத்துருக்கோம் இது நாங்க தேர்தல் ஆணைய அதிகாரியை பாராட்டுகிறோம் வாழ்த்துக்கிறோம் கொள்கை பரப்பு செயலாளர்கள் மற்றும் தகவல் தொழில்நுட்ப பாசனுடைய பொறுப்பாளர்களுடைய கலந்தாய்வில் அமைந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் மாணவர் பாசறைக்கு தனியாக மகளிர் பாசறைக்கு தனியாக இளைஞர் பாசறைக்கும் தனியாக கலந்தாய்வை நடத்திய அண்ணன் சீமானவர்கள் கொள்கை பரப்பு செயலாளர்களையும் தகவல் தொழில்நுட்பத்தையும் இணைத்து நடத்தியிருக்கிறார்கள் கொள்கை பரப்பு செயலாளர்கள் தகவலை தத்துவத்தை மக்களுக்கு கடத்துகிறார்கள் தகவல் தொழில்நுட்பம் கொள்கையை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது ரெண்டும் கிட்டத்தட்ட அண்ணன் ஜெயசந்திரன் குறிப்பிட்டது போல ஒரு படையினுடைய ரெண்டு பிரிவுகள் தான் அண்ணன் வந்து இப்போ அந்த பொறுப்பாளருடைய அறிவிப்பு எல்லாம் கொடுத்து கொடுக்கும் போது சொன்னாங்க முதல்ல நான் மாணவர் பாசறை மகளிர் பாசறை இலங்கை பாசறை பாத்துறேன் கடைசியா கொள்கை பரப்பையும் தகவல் தொழில்நுட்பத்தையும் பாத்துறேன் நாங்க எனக்கு அப்ப புரியல எதுக்கு கடைசியா வைக்கணும் நம்மள தானே முதல்ல வைக்கணும் நம்ம தானே அதிக வேலை பாக்குறோம் அப்படின்னு அதிக வேலை பாக்குறவர்களை ஏன் கடைசியா சந்திக்கிறாங்கன்னா

இந்த களம் நமக்கான களமாக மாற்ற மாற்றுவதை அந்த வேலையை அண்ணன் பார்த்துக்குவார் தேவையில்லை நாம செய்யறது ரெண்டே ரெண்டு வேலை தான் இருபத்தி ஒன்னு திருச்சி நடக்கூடிய மாநாடு மாநாட்டிற்காக இந்த சவுண்ட் சர்வீஸ் சொல்லுவாங்க இல்லையா அவங்ககிட்ட ஒப்பந்தம் போடுறதுக்கு கேட்டோம் நாம நினைச்சிட்டோம் சரி நம்ம ஏற்கனவே நிறைய மாநாடு நடந்திருக்கோம் அது மாதிரி நம்ம ஒரு மாநாடு நடத்த போறோம் பிரமாண்டமான மாநாடுன்னு நம்ம சொன்னா கூட இது மாதிரி மாநாடு நடந்திருக்கும் அப்படின்னு நினைச்சோம் அந்த அந்த சவுண்ட் சர்வீஸ் ஆள் அந்த உரிமையாளர் சொல்றாரு தமிழ்நாட்டுல கடந்த இருபத்தஞ்சு ஆண்டுகள்ல ரெண்டு லட்சம் சேர் கட்ட ஒரே ஒரு கட்சது நாம்தாம் மக்ச்சி மட்டும் தான் என்னங்க சொல்றீங்க இது வரைக்கும் இப்படி ஒரு பிரம்மாண்டமான மாநாடு இதுவரைக்கும் திட்டமிட்டதே கிடையாது உண்மையிலே கிடையாதா உண்மையிலே கிடையாது விக்கிரவாண்டி மாதிரி எல்லாம் பிரம்மாண்டம் சொன்னாங்களே சொன்னாங்க ஆனா அங்க அதிகபட்சமாக போட்ட நாற்காலி எண்பதாயிரம் நாற்காலி தான் சொல்லிக்கிட்டது பத்து லட்சம் பேர் கூடுறாங்க இருபது லட்சம் பேர் கூடுறாங்க அப்படின்னு சொன்னாங்களே ஒழிய கூடல கூடுறாங்களா இல்லையா இருக்கை போடல

இப்ப கூட்டம் கூடிரும் அது பேரறிப்புகளை தகவல் தொழில்நுட்பம் ஒரு பக்கம் கட்சிக்காரங்க ஒரு பக்கம் அறிவிப்புகளை கொடுத்து கொண்டு கொண்டிருக்கிறோம் எங்க ஊர் வீராணத்திலிருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை கூட்டு கொண்டு வருது என்னுடைய பொறுப்பு ஐம்பது பஸ் ஒரு பஸ்ஸுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அது சாட்டையினுடைய வருமானத்திலிருந்து நான் என் ஊருக்கு கொடுக்குறேன் அதான் என்னுடைய தேர்தல் செலவு முதல் செலவு ஐம்பது பஸ்ல வர்றோம் ஐம்பது பஸ்ஸு வீரானம்னு போட்டு வீரானம்னு போட்டு ஐம்பது பஸ் வரும் ஐம்பது பஸ் வரலன்னா நீ கட்சி விட்டு நீக்குங்க அதே போல இலுப்பை குளம் என் மாப்பிள்ள சுந்தர் தலைமையில இழுப்பு குளத்துல இருந்து பஸ் வரும் கருங்குளம் சேரங்குளம் தாகங்குளம் புளியங்குளம் வேப்பங்குளம் பேய்குளம் சாட்டாங்குளம் என்று சிறுவேகண்ணன் தொகுதியில இருந்து பஸ் வரும் தனித்தனி பூர் போர் சோ மொத்தம் அந்த கூட்டத்தில் குவைந்தா போறதா சிறுவேகண்ணன் தொகுதி தான் கிடையாது தென்காட்சி தொகுதி தென்காட்சி தொகுதியில கிளை வாரியாக பேருந்து இறக்க போறோம் அப்படி நாம எல்லாரும் உறுதி எடுக்கணும் எங்க உங்க ஊர்ல இருந்து உங்க ஊர் சொந்தக்காரன் கல்யாண வீடு நடக்குது ஒரு பால்காட்சி வீடு பண்றீங்க இல்ல பிள்ளை சடங்காயிருச்சு ஊர்ல இருந்து என்ன பண்ணுவீங்க டிக்கெட் புக் பண்ணி ட்ரெயின்ல வர வைப்பீங்க தாமிரத்துல இருந்து இல்ல வந்து எக்மோர்ல இருந்து ஒரு வண்டி அமைச்சு கூப்பிடுவீங்க அதே மாதிரி நீங்க பிள்ளை சடங்குக்கு கூப்பிடுற மாதிரி பால் காட்சி கூப்பிடுற மாதிரி கல்யாணத்துக்கு கூப்பிடுற மாதிரி ஒரு பேருந்து இப்ப சுனந்தா இருக்காங்கன்னா சுனந்தா சேலத்துல மாமியார் வீடு அந்த அவங்க மாமியார் கோவையா கோவை சொந்த ஊர் சிறந்த சேலத்துல சொந்தக்காரங்களை கூப்பிட்டு வரணும் இங்க தகவல் தொழில்நுட்பத்துல வேலை பாக்குறோம் நாங்க வீடியோ போடுறோம் அதெல்லாம் வேலை கிடையாது ஊர்ல இருந்து பஸ் வரணும் ஊர்ல இருந்து பஸ் வரலன்னா மாநாடு திறனுக்குள்ள வர முடியாது

தொண்டாம்பட்டு தொண்டாம்பட்டுல இருந்து துருவனுடைய பஸ் வரணும் இது துருவன் இந்த கட்சிக்காக செய்யற வேலை மேடையில பேசுறது வேற வேலை கட்சி பணி என்பது அதுதான் பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு எழுபத்தி நாலு ஏக்கர் பேருந்து நிறுத்தத்திற்கு மட்டும் தயாரிப்படுத்திருக்கோம் எழுபத்தி நாலு ஏக்கர் பேருந்தை நிறுத்த தென் மாவட்டத்தில் வரக்கூடிய பேருந்துக்கு எழுபத்தி நாலு ஏக்கர் வடமாவட்டத்தில் வர பேருந்துக்கு ஐம்பத்தி நாலு ஏக்கர் மாநாட்டு திடல் எண்பத்தி நாலு ஏக்கர் எண்பத்தி நாலு ஏக்கர் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் எவனுமே இப்படி ஒரு மாநாட்டை நடத்திருக்க மாட்டான் அப்படி அதன் சீமான் திட்டமிடுறாங்க இப்போ அடுத்த மெயின் சப்ஜெக்ட் இது நடத்துறது பிரம்மாண்ட நல்ல கை திட்டம்ல இப்ப அடுத்து அடுத்த உங்களுடைய ஜிபியில கை வைக்கிறோம் மா மாநாடு நடத்துக்கு திட்டமிட்டாச்சு ஒரு ஆறரை மணி வரைக்கும் அண்ணன் சீமான் பரபரப்பா அந்த அந்த நாள்ல இந்த நாள் தான் பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க தம்பி இப்படி நடத்துவோம் இந்த மேடை இதுல இப்படி போடுறோம் முப்பத்தி எட்டு பாக்ஸ் ஒரு பாக்ஸ் கிட்ட ஐயாயிரம் பேர் அதுக்குள்ள என் தொகுதியை பிரச்சனை பரபரப்பா சரண மாநாடு மாநாட்டுல வந்து தமிழ் இருக்காங்க இந்த பக்கம் வந்து நம்ம வள்ளுவர் இருக்கார் சரண எல்லாம் எழுதியாச்சு கடைசி முடிச்ச உடனே இந்த ஒரு படத்துல முதலாளி ஐநூறு வடை போட்டேன் ஐநூறு தோசை போட்டேன்

சாதி அமைப்பு கட்சிகள் நேத்தோ முன்னாலும் நடந்த மாநாட்டில் முன்னூறு கோடி வாங்கி கொண்டு கட்சிக்காரனை அடமான வைக்கிற கட்சிகளுக்கு மத்தியில் நான் கத்தி கட்டி செத்தாலும் கூட்டணி வைக்க மாட்டேன் என்னை நம்பியிருக்கிற என் தம்பிமார்களை என் தமிழர்களை உலக தமிழர்களை ஏமாற்ற மாட்டேன் அவருக்கு நாம என்ன செய்ய போற ஒரே ஒரு ஊடகம் சொல்லுது விரக்தியில் தம்பிகள் சீமான் என்னாகும் நாம் கட்சி ஒரு ஒரு ஊடகம் நூறாண்டு கால பழமையான நடுநிலையை மட்டுமே பேசாட சத்தியம் என்று வந்திருக்கிற ஒரு ஊடகம் நான்காவது தூணை கூக்கி நிறுத்த வந்திருக்கிற அந்த ஊடகம் சொல்லுது எப்படி சொல்லுது நான் இந்த ஊடகத்தை பாராட்டினேன் தலைவர் பிரபாகரன் கொடுத்த ஆயிரம் கோடி ஜெயலலிதா கொடுத்த ஆயிரத்தி கோடி கலைஞர் கொடுத்த ஆயிரம் கோடி

அந்த ஊடகம் சொல்லுது அதே ஊடகம் மூணு மாசத்துக்கு முன்னாடி துப்பறிவாளன் அப்படின்னு ஒன்று போட்டு சபரிசிலையை பார்த்து ஐம்பது கோடி வாங்கிட்டு அறுபடுச்சு இப்போ ஐம்பது கோடி வாங்கினது உண்மையா சீமான்கிட்ட காசு இல்லாததுக்கு உண்மையா சீமான்கிட்ட காசு இல்லைன்னு இருக்காக தம்பிக்கார தம்பிகள்லாம் சோர்வடைஞ்சிட்டாங்க தமிழ் விரக்தியில் தம்பிகள் விரக்தி இல்லைன்னா அண்ணன்ட்ட காசு என்றால் நாங்கள் உற்சாகமா இருக்கிறோம் ஏ ய யாருமும் கையேந்தாமல் எங்களுடைய அடமானம் அவனை வாழ்ந்து நிற்கிறாள் என்பதை ஊடகம் உறுதிப்பட்டது என் வெளிப்படையே சொல்கிறேங்க

இந்த எழுபது ஆண்டு கால தேர்தல் அரசியல் ஒரே ஒரு அரசியல் கட்சி மட்டும்தான் தான் தனிச்சு நின்று மக்களுடைய நம்பிக்கை பெற முடியும் அப்படிங்கறத நிரூபிச்சிட்டோம் இதுவரைக்கும் நம்ம வந்து அரக்கணரை தாண்டிட்டோம் பாதிக்கணரை தாண்டிட்டோம் இது ஒரு அரக்கணரை தான் இந்த அரக்கணருக்கு பதினஞ்சு வருஷமாக அண்ணனோடு நின்று நாம இந்த அரக்கணரை பாதிக்கணரை தாண்டி நிக்க மாட்டோமா நாமை உழைப்பது எதற்காக நம் குடும்பத்தை வாழ வைக்க நம் பிள்ளைகளை வாழ வைக்க என் மகன் ரெண்டு பேர் இருக்கான் அவன் புளித்தவன் இந்த ரெண்டு பேரும் நிம்மதியா வாழணும் நல்ல சந்தோஷ காட்டை சுவாசிக்கணும் நல்ல தமிழ் படிக்கணும் அப்படிங்கறத நாம உழைக்க நான் உழைக்கிறேன் அப்ப அவன் நல்லா வாழணும் அப்படின்னா அதுக்கு இந்த நிலத்துல ஒரு நல்ல அரசியல் தேவைப்படுது அந்த நல்ல அரசியலை செய்கிற ஒரே தலைவன் நம்மன்னன் செந்தவன் சீமான் அவனுக்கு செய்யாம நான் அமீரா படம் ஆரம்பிச்ச கூட சொன்னேன் எங்க அண்ணன் வந்து கல்யாணத்தை போய் கிட்ட காசு இல்ல கல்யாணத்துக்கு மொய் வைக்க வெறும் மலர் மலர் மட்டும் பூங்கத்தை மட்டும் கொடுத்தோம் அன்னைக்கு காசு இல்ல அமிரா படம் எடுக்கிறாரு எங்க அண்ணன் எடுக்க நான் கொடுக்கலாம்னு சொல்லி முதல் படம் அஞ்சு லட்சம் நான் தான் கொடுத்தேன் அதே போல இன்னைக்கு சொல்றேன் இந்த மாதத்தினுடைய இந்த மூன்று மாதம் ஜனவரி பிப்ரவரி மார்ச் இந்த மூன்று மாதம் வரக்கூடிய சாட்டினுடைய மொத்த வருமானத்தையும் நான் இந்த தேர்தல் களத்துக்கு செலவு பண்ணுவேன் எவ்வளவு வருதுன்னு கேட்காதீங்க

எல்லாமே எட்டு புடி இருபத்தி ரெண்டு எட்டு குடி எப்படா எட்டு தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் மோடியார் ராகுல் காந்தியா போட்டியில விழுந்து ஓட்டு இந்த தேர்தலில் நாம் இந்த மகிழ்ச்சி வாக்கை எவனாலும் கிடைக்க முடியாது நீ வா தென் மாவட்டத்தில் வந்து பாரு தென் மாவட்டத்துல நாம் இந்த இந்த தேர்தலில் பல இடங்களில் சட்டமன்றத்தை வெல்ல போறது சத்தியம் நீங்க ஏங்க நீ நினைச்சிக்கிட்டீங்களா பெரியார திட்டத்துக்கு மாநாடு போடுறானு பெரிய பெரிய மாநாடு நினைச்சிருக்கீங்க சத்தியமா இல்ல சீமான் போறான் என்பது தெரிஞ்சு திராவிட கும்பலுக்கு தெரிஞ்சிச்சு வெள்ள போறான் கோட்டையை பிடிக்க போறான் மக்கள் மன்றத்திலே இந்த போல புலக்கிறவன் சட்டமன்ற என்ன ஆகும் திராவிட டவுசர் நனையும் சங்கியால் டவுசர் போட்டிருப்பாங்க அப்போ அது தெரிஞ்சிருச்சு நாம இதுவரைக்கும் உழைத்த உழைப்புக்கு நம்ம உழைச்ச உழைப்பு இல்ல ஐம்பதாயிரம் மாவீரர்களுடைய நூறாண்டு காலமாக நம்முடைய முன்னோர்கள் தூக்கி பிடித்த தமிழ் தேசியத்திற்கு ஒரு விடிவு வரப்போகுது மணியரசனும் தமிழரசனும் களிய பெருமாளும் எல்லாரும் பேசினாங்க விழுந்துட்டாங்க விளை வீழ்த்தப்பட்டாங்க எல்லாரும் பேசி முடக்கப்பட்ட தமிழ் தேசியம் இன்றைக்கு எழுச்சு கொண்டிருக்கிறது தான் திராவிட கோட்டை சகர்க்க முடியாது புடுங்க முடியாது திராவிட கோட்டையெல்லாம் சரிஞ்சு பல வருஷமாச்சு முடிஞ்சு போச்சு கதை அவன் அதாவது என்ன சொல்றான் சீமான் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா அவனுக்கு ஆபத்துன்றான் அப்படி திராவிடம் என்பது அவனை பாதுகாக்க என்பதை அவனே சொல்றான் திராவிடம் வந்து அவனை பாதுகாக்க தீமான் வந்தா நமக்கு பேராபத்து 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 வரப்போது இல்லடா பேராபத்து வந்து பல வருஷம் ஆச்சுடா பேப்பையில அந்த பேராபத்துக்கு பேரு திராவிட பேராபத்துக்கு பேரு தெலுங்கு கூட காலம் வாங்கல திராவிட கூட காலன் எங்க அண்ணன் சென்றவன் சீமான்ற நாம வெறி கொண்டு வேலை பார்க்க வேண்டியது ரெண்டு களம் பிப்ரவரி இருபத்தி மாநாடு அது தொடர்ச்சியாக வரக்கூடிய தேர்தல் களம் வெறி கொண்டு வேலை செய்வோம் இந்த கடைசியா வந்து அருண் ஜெய்சில் துருவன் எல்லாருமே சொன்னாங்க அந்த பேச்சாளர்களை பத்தி நான் ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில் இணையும் போது நான் திருவண்ணா பேச்சாளர் பயிற்சி வகுப்பு போட்டு அப்ப சீமானுடைய அறிவு அடிப்படையில் ஏன் பேச்சாளர் மாறணும் தெரியுமா நாங்க பேச்சாளர் மாறணும் வரல நான் கட்சியில கடுமையா உழைக்கணும் அப்படின்னு வந்தேன் வந்த மாவட்ட சிலர் ஒரு கொடுத்த பேசிட்டேன் நல்லா பேசி கை திட்டு வந்துச்சு அப்படின்ட்டாப்ல முடிஞ்சு

இதுதான் இன்றைக்கி சாட்டை துறைமுறைன்ற ஒரு துறைமுறைன்னு உருவாகிறதுக்கான அந்த செய்திதான் காரணம் நான் கோவப்பட்டு இவன் அடித்தா திருநவலந்து நாலுவர் கொடுங்க அவன் அடிச்சிருந்தா அன்னைக்கே நான் கச்சிவிட்டு போயிருப்பேன் அரசி வந்து வெளியே இருப்பேன் நீ என் தம்பி என்றால் அமைதியாரு ஒரே வார்த்தை முடிஞ்சுச்சு அமைதியாக இருந்தேன் அவரே இப்போது மாநில பேச்சாலும் அறிவிச்சாங்க பேச்சுன்னா அந்த பேச்சு கிடையாது வரதை தான் பேசுகிறது

துருவனு நானும் திருவாரூர் பக்கத்துல ஒரு கூட்டம் அண்ணன் தென்றல் சந்திரசேகரன் அவ பண்ணிருக்காங்க அப்ப நான் போய் நான் முதல்ல பேசுகிற துருவேன் என்ன ப்ரோ பார்த்து பேசணும் ப்ரோ நான் பார்த்து பேசுகிறேன் ப்ரோ நான் பிடிச்சிட்டு போய் முதல்ல ஏறுறேன் ராஜீவ் காந்தி இறந்து கிடக்குறார் அவருடைய உடலை வந்து ஒவ்வொருத்தரும் அடையாளம் காட்டுறாங்க யாருக்குமே தெரியல ஜெயந்தி நடராஜன் வர்றாங்க வந்து ராஜீவ்காந்தி தொடரில் இருக்கிற மச்சத்தை பார்த்து இருதான் ராஜீவ் காந்தி என்று கண்டுபிடித்து விட்டான் ராஜீவ்காந்தி தொல்லைக்கிற மச்சம் சோனியா காந்தி தெரிஞ்சா பரவாயில்ல ஜெயந்தி நடராஜன் எப்படி தெரிஞ்சிருக்க ஊரே காங்கிரஸ் ஊரே காங்கிரஸ் அங்கிருந்து ஒருத்தன் கட்டை எடுக்கிறான் ஒருத்தன் தண்டை மட்டை எடுக்கிறான் சரசரன் உருவாங்க பெரிய வேலையை பார்த்து பெரிய வேலையா பார்த்து விட்டு அப்புறம் உங்களை கூட்டு வந்ததுக்கு திருவண்ணிக்கிறா அப்ப கார் கிடையாது ஏன்ட்டுதான் கார் இருந்துச்சு அதுக்காக நீ கூட்டு போவப்பில நான் கார் ஓட்டுன மாதிரி ஆச்சு அவர் வந்த மாதிரி ஆச்சு நானும் பேசுன மாதிரி ஆச்சு நானும் நீ கா நீ நீ பேச விட்டதான கார் ஓட்டுவேன் அப்படிவா அப்படின்னு போறது சரவண மகில எல்லாம் சேர்ந்து போவோம் பேசுனா கட்ட கம்பளம் உருவிட்டாங்க நான் அந்த ஓக்ஸ் போலோ காரு என் வாழ்க்கையில நம்மளே அரகுற வண்டி ஓட்டுறாரு அந்த திருவாரூர் ரோட்ல நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல வண்டி ஓட்டுறேன் பயந்து ஓடுறதுக்கு இல்ல அவன் நூறு பேர் நிக்கிறான் நம்ம எப்படி காட்ட முடியும் நம்ம ஆளுக்கு வரும் இருபத்தி ரூபா உட்காந்துருக்காங்க அவன் நூறு பேர் திரண்டான் அடிச்சு கிளப்பி வந்த அப்புறம் வந்து ஒரு புரோட்டா கடை தஞ்சாவூர் பக்கத்தில் புரோட்டா கடை அங்கவே நின்று பாட்டி இப்போ யாரும் வரல அவங்க நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் அப்படி எல்லாம் வந்து நடந்துச்சு அப்படி நிறைய நெருக்கடிகளை சந்திச்சோம் நிறைய விமர்சனங்களை சந்திச்சோம் இன்னும் விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது இதை எல்லாத்தையும் தாண்டி அண்ணன் சீமானுடைய உற்சாகம் இருக்கு பாருங்க துருவணம் எல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல வாழ்த்திருக்காப்ல நான்லாம் என்னெல்லாம் அதிகபட்ச வாழ்த்து எப்படி இருக்குமில்ல ஓ ஓரமா உட்காரு அவ்வளவுதான் நான் எப்பயாவது வாழ்த்திடுவாரா அப்படின்னு நானும் போது போராடி முயற்சி பண்ணி வைரமுத்து கவிதைகள் படிச்சு அதுக்கப்புறம் சங்க இலக்கியங்கள் எல்லாம் தேடி திருக்குற உட்காந்து மனப்படம் இப்ப இந்த மேடையில் அண்ணன் சீமாட்ட வாழ்த்து வாங்கினா அப்புறம் ஒரு கவிதையை போட்டேன் வைரமுத்து கவிதைய வைரமுத்து கவிதையை படிச்ச உடனே அதுக்கப்புறம் அருமையா வந்திருக்கு இவ்வளவுதான் அதிகபட்ச வாழ்த்து அருமையா வந்திருக்கு அப்பாடா பிறவி படம் நடந்துட்டு அது இப்போ ரெண்டாயிரத்தி இருபது இருந்து ரெண்டாயிரத்தி பத்து இந்த வாழ்த்தை வாங்குறதுக்கு பத்து வருஷம் ஆயிருக்கு அண்ணன் சீமான் வாயிலிருந்து அந்த வாழ்த்தை வாங்குறது அவ்வளவு சாதாரணமா கிடையாது அதுக்கு நாம அவ்வளவு உழைக்கணும் ஆனா இப்பொழுது ரெண்டு முறை நீக்கப்பட்டேன் நாம் தமிழ் கட்சியும் சாட்டையும் சம்பந்தம் இருந்துச்சு இன்றைக்கு ஒவ்வொரு காணொலியும் பார்த்து விட்டு முதல் ஆளாக தம்பி சிறப்பா வந்துக்கடா அருமையா வந்துக்கடா இன்றைக்கு சாட்டை ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் போய் சேர்ந்திருக்கு ஒரு காணொலி போட்டா பத்து லட்சம் பேர் பாக்கணும் அது அத்தனைக்கும் பின்னால இருப்பது அண்ணன் சீமானுடைய அந்த உத்வேகம் தான் ஏன்னா உத்வேகம் பாராட்டி இல்ல தட்டி தட்டி ஒரு குயவன் பானையை செய்கிற போது தட்டி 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 அந்த அழகான பானையாக மாற்றுவது போல என்னை தட்டி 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 உருவாக்கியது அண்ணன் சீமான் அதுல நான் பெருமை அடைகிறேன் இந்த மாநாட்டை இது வந்து திருச்சி ஜல்லிக்கட்டு ராஜேஷ் பிரபுதனபாலு துருவன் சரவண மகிழ துறைமுறின் மனத்தில் நாம ஒவ்வொருவரும் இணைந்து நடத்துகிற மாநாடு இது தனிப்பட்ட மாநாடு கிடையாது திருச்சியின் மாநாடு கிடையாது உலக தமிழர்களின் மாநாடு நம் குடும்ப திருவிழா அதனால ஒவ்வொருத்தரும் நம் ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் இதுக்கு காணொலியை வெளியிடணும் தகவல் தொழில்நுட்பத்துறை தகவல் தொழில்நுட்ப பாசறை நாம் தமிழர் இருப்பது போல வேற எந்த கட்சியிலும் கிடையாது ஏன்னா இவன் பத்து மணி நேரம் வேலை பார்ப்பான் அப்புறம் பத்து மணிக்கு படுத்துருவான் மத்த கட்சியில இங்க நம்ம பத்து மணி நேரம் இந்தியாவில் அங்க அமெரிக்கா கிளம்பிடலாம் அடுத்து ஆஸ்திரேலியா கிளம்புவான் அடுத்த கனடாவில் உலகம் முழுக்கும் டுவெண்டி போர் இன்டு செவன் இயங்கக்கூடிய ஒரே தகவல் தொழில்நுட்ப பாசனை அது நாம் தான் இன்னைக்கு ஏதோ பக்கா மாசு பக்கா மாசு பிளாஸ்டு நாங்க தான் வந்து பெரிய ஆளு எங்களுக்கு வந்து பெரிய கூட்டம் இருக்கு ஒரு கோடி முப்பது லட்சம் ஓட்டு இருக்கு முப்பத்தி நாலு வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா அந்த கட்சி சின்னம் வந்திருக்கு அந்த சின்னத்தை அவங்க ஒன்று போய் சேர்ப்பிற்கு திணறான் ஆனால் நாம் தமிழக கட்சிக்கு கிடைத்த சின்னத்தை இந்தியாவில் ஒரே நாளில் ஒரு மில்லியன் பிட்டு போட்ட ஒரு கட்சி அது நாம் தமிழ்நாடு வெறும் இருபது நாளில் இருபதே நாளில் சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தாங்க

சரி விவசாயி செஞ்சு முடிங்கணும் திருப்பி ஒரு விவசாயம் கொடுத்தாங்க ஏய் ஏ திருப்பி கொடுத்து விவசாயினடா எங்க அண்ணன்டா அது ஆக வச்சு அடிச்சு அப்படி ஒரு தகவல் தொழில்நுட்ப பாசணை வந்து நமக்கு கிடைச்சிருக்கு இப்போ வந்து பொதுவாவே வந்து அணிலு கத்துவம் அது ஏற்கனவே விசில் அடிக்கும் அது பொடி கடலையை கடிக்கிறதுக்கே அல்லாடும் இப்ப கூடுதலாக விசில கூட வாங்கி வச்சிருக்காங்க அது ஏற்கனவே விசில் அடிக்கும் விசில கொண்டு வாங்கி நான் தெரிஞ்சிருக்கு பாருங்க தேர்தலுக்கு விசில் அடிச்சான் குஞ்சு எனக்கு விசில கொடு இவன் விவசாயத்தை காப்பா எனக்கு விவசாய கூடு அது சரியா கொடுத்துருக்கான் இது நாங்க தேர்தல் ஆணைய அதிகாரியை பாராட்டுகிறோம் வாழ்த்துக்கிறோம் அதனால இந்த இந்த தேர்தல் களம் இதே போல மகிழ்ச்சியாக உற்சாகமாக இந்த மாநாட்டையும் தேர்தல் களத்தையும் நமக்கு என்ன நமக்கு எந்த தயக்கம் இல்லை நம்ம நம்மளை யார்ட்டையும் அடமான வைக்கல அந்த பெருமை நமக்கு இருக்கு நான் திமுரோடு நிற்கிறேன் நாம் இந்த மகிழ்ச்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் என்பதுல திமுரா இருக்கிறேன் சர்வமா இருக்கிறேன் ஆணவத்தோடு நிற்கிறேன் ஏன்னா எங்ககிட்ட கொள்கை இருக்கு அந்த கொள்கை அடமானம் வைக்கல மத்த கட்சியில பாத்தீங்கன்னா கொள்கை பரப்பு செல்லல வெறும் பரப்புரை செயலாளர் என்னடா இது பரப்புரை செயலாளர் போட்டுருக்காங்களே எதா பரப்ப நீ எதையாவது பரப்புடா அவன் போய் கேட்டிருக்கான் நான் இப்ப எதை பரப்ப நீ எதையாவது பரப்புட்டாங்க பேசுறது அந்த மக்களுக்கு புரியல அவனுக்கு புரியல கொட்டில் கலதையும் கேட்ட வார்த்தை கட்டில் கலதையும் கேட்ட வார்த்தை கோயாங்குடி எந்த எரிய எவ்வளவு கொம்பனா இருந்தாலும் சரி அது மக்கள் மன்றமோ தொலைக்காட்சி டிபேட்டோ நாம மகிழ்ச்சி பக்கத்துல எவனும் நிக்க முடியாது நீ பாருங்க ஒவ்வொருத்தரும் சிதறை ஓடுறான் ஐயோ ஐயோ நான்கு சம்பத்துல வந்த சாட்டைய சேர விட்டுருடா அண்ணன் டேய்

அந்த குரல் பதிவை கேட்டுட்டாலே நமக்கு அடி நம்ம சாதாரணமாவே ஆடுவோம் சிலங்கை வரை கட்டினா அது தான் அதனால நம்ம படை உற்சாகமான படை வீறு கொண்ட படை இந்த படையோடு இந்த மாநாட்டையும் தேர்தலை அணுகும் நம்ம கிட்ட எதிர்கொள்ள எவங்கிட்டையும் படை இல்ல திராவிடமோ இந்திய தேசியமோ தமிழ் தேசியம் வெல்லும் என்பதை இந்த களத்தில் நிரூபிப்போம் நன்றி வணக்கம்